ஓம் நமச்சிவாய. அதாவது ஒருத்தருக்கு அழகான மனைவி அமைகிறாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த கிரகத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுக்கிர பகவான் ஒரு ஆணுக்கு அழகான ஒரு மனைவி அமைகிறாங்கன்னா அவங்களுக்கு சுக்கிர பகவான் பலமா இருக்கிறாரு அப்படின்றது ஒரு அர்த்தம். ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாக்கா, அழகிய தோற்றம் கொண்டவராகவும் அவர் இருப்பாருன்னு சொல்லுது. இது எப்படி அப்படின்னு சொல்லி பாருங்க, லக்னத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானாகவே வந்து அவர் லக்னத்திலேயே அமர்ந்திருக்காரு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அவர் அழகிய தோற்றம் உள்ளவராகவும் இருப்பார். அதே நேரத்தில் அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கவர்ச்சிகரமான உடல் அமைப்பு இருக்கும்னு சொல்லுது. அதுபோல நல்ல வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்லுது. லக்னத்துக்கு ஏழாம் இடத்ததிபதி சுக்கிரனாக வந்து அவர் லக்னத்திலேயே அமர்ந்திருக்கக்கூடியதாக இருக்கும் பொழுது அது மாதிரி ஒரு அமைப்பு தருது. அவருக்கு பார்த்தீங்கன்னா தைரியம், துணிவு, சுகபோக வாழ்வு, அழகான மனைவி, இது அத்தனையுமே அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது யாருக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்ததிபதியே சுக்கிரனா வராரு அப்படி நாம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, மேச லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்ததிபதி சுக்கிரனா வருவார். அவர் லக்னத்திலே வந்து அவரோட நட்சத்திர சாரமான பரணி நட்சத்திரத்திலே பார்த்தீங்கன்னாக்கா அது மூன்றாம் பாதத்தில் அமர்ந்திருக்காருன்னா புஷ்கர நவாம்சத்திலே உட்கார்ந்திருக்காரு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா மிகுந்த பலம் பொருந்தியதாக இருக்குதுன்னு எடுத்துக்கிறோம். அப்போ என்ன புஷ்கர நவாம்சத்தில் அவர் உட்காரும் போது எந்த அளவுக்கு பலம் பொருந்துறதா இருக்குதுன்றத நம்ம பார்க்கும்போது அவரு அம்சத்துல போய் பார்த்தீங்கன்னாக்கா துலாத்துல இருப்பார் ஆட்சி பெற்று. அப்போ பலம் பொருந்திய கிரகமாக சுக்கிர பகவான் இருக்காருன்றதை நம்ம எடுத்துக்கிறோம். அதே போல விருச்சிக லக்னத்துக்கு ஏழாம் இடத்து சுக்கிரன் அதே இதுல விருச்சிகத்திலே வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறப்போ அவர் ஏழாம் வீட்டையே பார்க்கிறார். அப்போ அவருக்கு அழகான மனைவி அமையிறது, இதே நேரத்துல எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல அமைப்பை கொடுத்துருது அப்படின்னு சொல்றோம். ஆனா மீன லக்னத்துக்கு சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பலம் இழக்கிறதுனால நீசம் பெறும்போது அது கெடுதலான அமைப்பை தருது அப்படின்னு சொல்லுது. அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வீடு கொடுத்த புதன் பகவான் ஆட்சி உச்ச மூல திரிகோண வீடாக கன்னியில இருக்கும்போது மீன லக்னத்துக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடியது கன்னி வீடு, எட்டாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல நீசம் பெறுறாரு. அப்ப பார்த்தீங்கன்னா அவர் குரு, அதாவது புதன் பகவானுடன் சேர்ந்து அந்த இடத்துல இருக்காருன்னா அவர் அந்த இடத்துல நீச பங்கமாயி அது ஒரு நல்ல நிலையாக இருக்கும்னு சொல்லுது. பலம் இழந்தால் கெடுதலான அமைப்பை தரும் அப்படின்றத நம்ம இந்த பதிவின் மூலம் சொல்றோம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளம்.